நம சிவாய் சிவாய நமகோம் ஆகும் மிக அம்பலமான பெருமான் இன்னொர்களாலும் சாந்தரிங்க பெருமான் தன்னர்களாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையுருளை வேண்டியும் வேரூர் உதகை உதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன திருநெலிக்கா தென்கேலி தவனறிச்சாலை குருந்தம் சிறுவாசகர் புனிதர் பேரவை மலேசியா சுந்தர சிவகோக ஆசிரமம் மொரீசிய சாந்தலிங்க திருக்கோட்டம் பழுவூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அண்ணம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய்கனக நகத்திரடைய போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தங்கடனில் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு வைத்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம்